Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தீபா அருளாளன் இருக்காங்க. தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா இன்னைக்கு ஏலக்காய் பரிகாரம் எப்படி பண்ணணும், யாரெல்லாம் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க தொடர்ந்து அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஆஹ் இன்னைக்கு பரிகாரங்கள் அப்படின்னு பேசும்போது நிறைய பேர் நிறைய விதமான பரிகாரங்கள் சொல்றாங்க. அதுல குறிப்பா ஏலக்காய் பரிகாரம் அப்படின்றது ரொம்ப பிரபலமா இருக்கு. சோ அது எதற்காகலாம் பயன்படுத்தலாமா?
ம் அம்மா, ஏலக்காய்னாலே மணி அட்ராக்ட் பண்றதுக்கு தான்மா. அதாவது நம்ம முக வசீகரத்துக்கு ஒண்ணு, சர்வலோக வசீகரத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். சர்வலோக வசீகரம்னா உலகத்துல இருக்கவங்க ஈரேழு பதினாலு லோகத்துல இருக்க தேவி தேவதாச தேவிகளை வசியம் பண்றதுக்கு ஏலக்காய் பயன்படுத்தலாம். தாந்திரிக் பரிகாரம் ஏலக்காய், கிராம்பு, முக்கியமா ஏலக்காய். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்கு ஏலக்காய், மகாலட்சுமியோட கருணை பார்வை நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஏலக்காய், நம்ம இஷ்ட தெய்வத்தினோட சாட்சாத் அனுகிரகமும் கடாட்சமும் கிடைக்கிறதுக்கு ஏலக்காய், குலதெய்வத்தினோட ஒரு அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு ஏலக்காய். இப்படி நிறைய விஷயத்துக்கு ஏலக்காயை பயன்படுத்துறதாம்மா.
ஏலக்காய் அப்படிங்கிறது இந்த பண வசீகரத்துக்கு எப்படி நம்ம பயன்படுத்தலாம்?
அம்மா, இதுக்கு ஸ்மார்ட் மெத்தடாலஜிஸும் இருக்கு, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அட்ராக்ட் பண்ற மெத்தடாலஜிஸும் இருக்கு. நம்ம ரெண்டுமே சொல்லலாம். ஆக்சுவலி இந்த பாருங்க, இந்த ஏலக்காயை நம்ம பண வசீகரத்துக்கு பயன்படுத்தணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நம்ம டெய்லி காலையில சாயங்காலம் விளக்கேற்றுவோம் இல்லைங்களா? ரெண்டு நேரம் விளக்கேற்றணும். ஏத்தாதவங்க இனி இந்த பதிவை பார்த்துட்டு ஏற்றணும். காலையில வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல ஏத்துறது ரொம்ப விசேஷமா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, ஏன்னா இருளகன்று வெளிச்சம் கூடும் நேரம், வெளிச்சம் வரும் நேரம் அப்படிம்பாங்க, அதுல ஏத்துறது விசேஷம். அதே மாதிரி மாலை நேரம், அதாவது அந்த பிரதோஷ காலம் நாலரை மணிக்கு மேலே எப்பனாலும் ஏத்தலாம். என்ன கேட்டா வந்து சூரிய கதிர்கள் வந்து நல்லா அடங்கும் போது அந்தி சாயும் நேரத்துல ஏத்துறது ரொம்பவே விசேஷம். ஓகேங்களா? ஏன்னா சூரிய ஒளிக்கதிர்கள் வந்து நல்லா பிரைட்டா இருக்கும் போது நம்ம செய்யற அத்தனை பூஜைகளோட பலன்களையும் அவங்க வந்து கிரகிச்சுப்பாங்க. அதனால அவங்க வந்து கொஞ்சம் கம்மியாகும் போது நம்ம ஏத்துறது ரொம்ப விசேஷம். சரிங்களா? இது காலையில சாயங்காலம் விளக்கு ஏற்றும் போதுமா அதுல ஒரே ஒரு ஏலக்காய் ஒரு தட்டு தட்டிடணுமா. ஒரு தட்டு தட்டி அந்த ஏலக்காய் போட்டு இவ்வளோ பர் பச்சை கற்பூரம் போட்டு ஒரு ரெண்டு கிராம்பு போட்டு ஏத்துறதே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட வாசம். இது ஒரு சிம்பிள் மெத்தடாலஜி. இன்னொரு மெத்தடாலஜி என்ன அப்படின்னாமா, நம்ம பணப்பெட்டி வைக்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது இந்த நிருதி மூலை அப்படிம்பாங்க. அதாவது குபேர மூலை, தென்மேற்கு மூலையில கிழக்கு பார்த்த மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி தான் பணப்பெட்டி வைக்கணும். பீரோ, லாக்கரு, சேஃப் எதுவாக இருந்தாலும் அங்கே தான் வைக்கணும். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை, அதை வந்து ஃபர்ஸ்ட் சுத்தமாக வச்சுக்கணும். மகாலட்சுமி இருக்கணும்னா, அதாவது மகாலட்சுமி வாசம் வேணும்னா சுத்தமாக வச்சுக்கணும். உடஞ்சது எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்குள்ள நிறைய அடவு போடக்கூடாது. அதில் முடியும்னா ஒரு சிகப்பு கலர் துணி போட்டுடலாம். சிகப்பு கலர் வெல்வெட்டு இல்லைன்னா சாதா சிகப்பு கலர் துணி. நெக்ஸ்ட் வந்து அந்த குலாப் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா. அதாவது இந்த பெங்களூர் ரோஸ் வந்து நல்ல சிகப்பு இருக்கும் பார்த்தீங்களா, நல்ல ரோஸ், அது சிகப்பு இல்லை. அந்த ரோஸ் கலர் துணி வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு அதீத ஒரு பிரியமான கலர் அப்படின்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு துணியை போட்டுட்டு அதில் வந்து பாருங்க ஒரு ரோஸ் கலர் இல்லை சிகப்பு கலர் துணி ஒரு ஸ்கொயராக எடுத்துக்கணுமா. அதில் வந்து இந்த சிறு தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, குட்டியூண்டு தேங்காய் இருக்கும். இதெல்லாம் வந்து மகாலட்சுமி அட்ராக்ட் பண்ணக்கூடிய வஸ்துக்கள். சிறு தேங்காய் அப்படிம்பாங்க. அந்த சிறு தேங்காய் ஒன்று வச்சுக்கணும். வசம்பு ஒரு நாலு துண்டு, ஏலக்காய் ஒரு கைப்பிடி ஏலக்காய், ஓகேங்களா, கிராம்பு ஒரு இவ்வளோ கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியூண்டு மயில் இறகு, ஒரு பச்சை கற்பூரம் நல்ல ஒரு இவ்வளோ பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் பெருசு பெருசாக வந்து லூஸில் விற்குமா, டப்பாலன்னா குட்டி குட்டியாக இருக்கும். நல்ல இவ்வளோ பச்சை கற்பூரம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அத்தர், கல்லுப்பு தனியாக ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு, இல்லைன்னா சின்ன ஒரு முடிச்சு போட்டு அதுக்குள்ளே வச்சிடணும். ஒரு ரெண்டு வெள்ளி காயின், ஒரு தங்க மூக்குத்தி, மூக்குத்தி பெருசாக இல்லை, இத்தனையும் போட்டு நல்லா கட்டிடணுமா. கட்டிட்டு அந்த பீரோவில் வச்சிடணும். பீரோவில் வச்சா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காசு வந்து நிறைய விரையாயிட்டே இருக்கும் பார்த்தீங்களாம்மா. ஒரு சிலர் நல்லா சம்பாதிப்பாங்க, காசு நிற்கவே நிற்காது. அந்த மாதிரி வீண் விரையும் அப்படின்றது ஒன்று வராது. இன்னொன்று, பணம் புழங்குற இடத்துல இத்தனை வாசனை வஸ்துக்களும் இருக்கும்போது மகாலட்சுமி அங்கே ரெகுலராகவே குடியிருப்பா. மகாலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெங்கெல்லாம் குடியிருப்பா அப்படின்னா பசு, பசுனோட சாணமும் கோமியமும் நிறைஞ்ச இடத்துல மகாலட்சுமி குடியிருப்பா. அதுக்கடுத்து துளசி வனம், கடல்னோட ஓசை கேட்டுட்டே இருக்கணும், வீடு நல்லா சுத்தமா இருக்கணும், நல்லா வாசனையா இருக்கணும். இன்னும் நிறைய இடம் அவளே சொல்லியிருப்பா. இப்ப இந்த பதிவு பாக்குறவங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் மகாலட்சுமி உங்ககிட்ட வந்து சொன்னாலா அப்படின்ற மாதிரி சிலர் கமெண்ட் போடுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மகாலட்சுமி இதை பிருகு முனிவர்கிட்டயும் நாரதர்கிட்டயும் பலவாரா சொல்லியிருக்கா. இது வந்து சாஸ்திரங்கள்ல நிறைய புராணங்கள்ல இருக்கு. அதை தான் இப்ப எங்களை மாதிரி பர்சனாலிட்டி சொல்றோம். ஸோ இதுல வந்து இத்தனையும் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். நல்ல மறிக்கொழுந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா, சென்ட்லாம் கூட சிலர் மறிக்கொழுந்து சென்ட் போடுவாங்க பார்த்தீங்களா. அந்த மறுக்கொழுந்து நல்லா இவ்வளோ போட்டு விட்டுணும் உள்ள. அது போட்டுட்டு நம்ம டெய்லி டெய்லி காசு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்னன்னா, டெய்லி காலையில பூஜை ரூம்ல சுவாமி கும்பிடுறோம் இல்லைங்களா, தலைவாசல் காமிக்கணும். நம்மளோட குலதெய்வம் அங்கதான் இருக்கு. ஸோ தலைவாசல் காமிச்சு நேராக போய் பணப்பெட்டியில தூபோ தீபம் எல்லாம் காமிக்கணும். இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, இந்த சேட்டு கடைக்கெல்லாம் போனீங்களான்னா அவங்க போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? எந்த வேலை செஞ்சாலும் ஃபுல்லும் நீட்டாக கூட வைக்கலனா கூட அந்த இடத்த ரொம்ப நீட்டாக வச்சிருப்பாங்க. அவங்க வந்து போவாங்க, கற்பூரம் காமிப்பாங்க, திறப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஊதுவத்தி காமிப்பாங்க. அந்த மாதிரி அது ஏன்னாமா மகாலட்சுமி அட்ராக்ட் பண்றதுக்கு. ஸோ ஏலக்காய்க்கு அப்படி ஒரு இது உண்டு. இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக செய்யலாம். இன்னொன்று, நாங்கள் கொஞ்சம் வழிபாடு பண்ணுறதுக்கு ரெடிங்க, எங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு வேணும், வழிபாடு பண்ணுறதுக்கு ரெடி, எங்களுக்கு சுவாமி கும்பிட்றதுக்கு பிடிக்கணும் பிடிக்கும் அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னாம்மா, இந்த ஏலக்காய் வந்து ஒரு நூற்றி எட்டு மாலையை கோத்துக்கலாம். அந்த மாலையை கோத்துறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குலாப் கலர் நூல், அதாவது இந்த ரோஸ் கலரு இல்லைன்னா சிகப்பு கலர் நூலில் வந்து ஊசி வச்சு மாலையை கோத்துக்கலாம். கோத்துட்டு மகாலட்சுமியோட காயத்ரி சொல்லலாம். இல்லைன்னா மகாலட்சுமி அப்படியே ஜஸ்ட் ஓம் மகாலட்சுமி நமக்கு, ஓம் மகாலட்சுமி நமக்கு, ஓம் மகாலட்சுமி நமக்கு, அப்படி இல்லைன்னா ஓம் வரலட்சுமி நமக்கு, வரலட்சுமி நமக்கு, வரலட்சுமி நமக்கு. சில பொண்ணுங்க நான் ரொம்ப அழகா ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அதுக்கு ஒரு மகாலட்சுமி வழிபாடு இருக்கு. அது என்னன்னா சௌந்தரிய லட்சுமி, ஓம் சௌந்தரிய லட்சுமி நமக்கு, ஓம் சௌந்தரிய லட்சுமி நமக்கு, ஓம் சௌந்தரிய லட்சுமி நமக்கு. இது எல்லாத்துக்கும் மந்திரமும் தனியா இருக்குமா, பட் சிம்பிளா சொல்றதுக்கு நான் சொல்றேன், கொஞ்சம் ஸ்மார்ட்டா சொல்றதுக்கு, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடி இல்லை அப்படின்னும் போது அந்த மாதிரி. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராவணன் மகாலட்சுமிக்காக எத்தனையோ மந்திரம் கொடுத்துருக்கான். அந்த மந்திரம்லாம் வந்து இத்தனை நாள் சொன்னா மகாலட்சுமி வந்து நிப்பா அப்படின்றத ஒரு உறுதியை கொடுத்துருக்காரு. மகாலட்சுமியோட கால் கொலுசு சத்தம் நீங்க கேட்பீங்க அப்படின்னு, அதெல்லாம் இன்னொரு பதிவுல நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ம் ஸோ அந்த மாதிரி அந்த மந்திரம் சொல்லணும். முக்கியமா இந்த சௌந்தரிய லட்சுமி மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா, சௌந்தரிய லட்சுமி யார் கும்பிட்டா? ரதி தேவி கும்பிட்டா. ரதி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நார்மலா தான் இருந்தாலாமா, ரொம்ப அழகிலாம் கிடையாது. இப்ப அழகுனாலே பெரிய ரதின்னு நினப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? அந்த ரதி இவ்வளோ அழகானதுக்கு ஒரு கார ஒரு காரணம் இருக்கு, அதாவது ஒரு வரலாறு இருக்கு. அது என்னன்னா, அவ வந்து மன்மதன் வந்து ரொம்ப வந்து லவ்வபிளா இருக்கா, நான் அந்த அளவுக்கு அழகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி கிட்ட போய் முறையிட்டது. அப்ப மகாலட்சுமி சொல்லி கொடுத்த வழிபாடு தான் சௌந்தரிய லட்சுமி வழிபாடு. அந்த வழிபாடு சொல்லி கொடுத்து அந்த ரதி தேவிக்கு அலங்கார ஒப்புனை பொருட்களை மகாலட்சுமி கொடுத்தா. அது என்னென்ன ஒப்புனை பொருட்கள் தெரியுமா? கண்ணு மை, உதட்டு சாயம், லிப்ஸ்டிக். லிப்ஸ்டிக் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி கொடுத்தது. ஸோ இப்போ மகாலட்சுமி வச்சு வழிபாடு பண்ணும்போது நான் வந்து என்னோட கிளைண்ட்ஸ்க்குலாம் சொல்லுவேன், லிப்ஸ்டிக் வைங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழகழகா பொட்டு வைங்க, கம்மல் வைங்க, எல்லாமே சொல்லுவேன். அது ஏன்னா சௌந்தரிய லட்சுமி கொடுத்தது ரதி தேவிக்கு. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதியில லிப்ஸ்டிக்லாம் போட்டிருக்காங்க, உங்களுக்கு எதுக்கு லிப்ஸ்டிக் அப்படின்ற கமெண்ட்லாம் கூட நாங்கள் வந்து சில ஆன்மீகவாதிகள் முழுக்க முழுக்க இப்போ என்ன விட்டுருமா, நான் டாக்டர் கம் ஆன்மீகவாதி, முழுக்க முழுக்க ஆன்மீகவாதிகளோட பதிவு கீழே வந்து அந்த மாதிரி கமெண்ட் கொடுக்குறாங்க. ஏன் போடக்கூடாது? தாராளமா போடலாம், ஒவ்வொரு பொண்ணும் போடணும். ஏன்னா மகாலட்சுமியோட வாசம். அதனால ஸோ இந்த மாதிரி சௌந்தரிய லட்சுமியை கும்பிடுறாங்க, கிரகலட்சுமியை கும்பிடுறாங்க, வரலட்சுமியை கும்பிடுறாங்க, ஐஸ்வர்ய லட்சுமியை கும்பிடுறாங்க. லட்சுமிலையும் ஐஸ்வர்ய லட்சுமியும் ஒருத்தி இருக்கா, ஐஸ்வர்ய லட்சுமி யோகினியும் ஒருத்தி இருக்கா. இவங்களெல்லாம் கும்பிடுறாங்க அப்படின்னாமா அந்த ஏலக்காய் மாலையை வச்சு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு கும்பிட்டுட்டு அந்த தாயாருக்கு ஒரு பால் பாயசம், மகாலட்சுமிக்கு பால் சம்பந்தப்பட்ட பொருள் ரொம்ப பிடிக்கும். பால் பாயசம், பால் பொங்கல், பால் கொழுக்கட்டை, இந்த மாதிரி வச்சு எதுவுமே இல்லையா பாலில் வந்து பாருங்க பனவெல்லம் இல்லை சர்க்கரை போட்டு நிவேதனம் பண்ணலாம். நிவேதனம் பண்ணிட்டு மல்லிகைப்பூ கண்டிப்பா போடணும். தாமரை மலர் இல்லை மல்லிகைப்பூ கண்டிப்பா போட்டுட்டு நிவேதனம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இதை ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செஞ்சாலே போதும்மா, ஏதோ ஒரு விதத்துல காசு வரும். நாங்க வீட்டுல வந்து பத்து பேர் இருக்கோங்க, பத்து பேரும் வீட்லயே உட்கார்ந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு காசு வருமா அப்படின்னு கேட்டா அதுக்கு இது கணக்கு கிடையாது. நம்ம உழைக்கணும். மகாலட்சுமிக்கு நிறைய விஷயம் பிடிக்கும்னு சொல்லியிருந்தா பத்தியம்மா, அதுல இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பா, நிறைய உழைக்கிறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருப்பா. அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா உழைக்கணும். உழைக்காம வந்து எதுவுமே வராது உலகத்துல. அப்படி உழைக்காம வர்றது வந்து நிலைக்காது, அது வேற. அதனால நம்ம உழைக்கணும், நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து வருமானம் வராது. பல பேருக்கு ரொம்ப வசதி வாய்ப்பு ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க எல்லாருமே புத்திசாலியா கிடையாது.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்பத்தினோட இன்ஃப்ளூயன்ஸு, பவரு, அவங்களோட வசதியினால பெரிய ஆளா இருக்கவங்களும் இருக்காங்க இல்லைங்களா? ஆனா அது நிலைக்காது. வச அதாவது புத்திசாலித்தனம் இல்லைன்னா கடைசி வரைக்கும் அதுல ஸ்டேசஸ் ஆக மாட்டாங்க. பட் இருந்தாலும் அது நல்ல புத்திசாலி ரொம்ப அதல பாதாளத்துல இருப்பான். அந்த மாதிரி நல்ல புத்திசாலி அதல பாதாளத்துல இருக்கிறான் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணும்போது அவன் கண்டிப்பா அப்லிஃப்ட் ஆவாமா, நல்ல வசதி வாய்ப்பு இருக்கும். நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். எனக்கு வந்து எனக்கு வசதி இல்லை, எனக்கு இது வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இது செஞ்சா கண்டிப்பா நடக்கும். அந்த வழிபாடு முறைகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்கு, ஸ்ரீ சுக்தம் இருக்கு, இதை பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா மகாலட்சுமியோட காயத்ரி பண்ணலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி சிம்பிள் மந்த்ராஸ் பாராயணம் பண்ணாலே கண்டிப்பா கிடைக்கும்.
நிச்சயமா. சோ இன்னைக்கு ஏலக்காய் பரிகாரம் யாரெல்லாம் பண்ணணும், எதற்காக எல்லாம் பண்ணணும், இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.